Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் 9 மாதங்களை இந்த வருஷத்துல ஓடி இருக்கிறோம். ஒரு புது மாசத்துக்குள்ளே ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஒருவேளை போன மாதத்துல நீங்கள் சந்தித்த அநேக கசப்பான காரியங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், எதிர்ப்புகள், தோல்விகள், வியாதிகள், பலவீனங்கள், எத்தனையோ காரியங்களை சந்திச்சிருக்கலாம். ஆனால் ஒன்று கூட உங்களையும் என்னையும் வீழ்த்த விடாதபடிக்கு, ஒரு காரியத்திலே கூட நாம் முடங்கி போகாதபடி, வெள்ளம் போல சத்துரு எழும்பி வந்த போதும், மனிதர்களை எழுப்பின போதும், உறவுகளை எழுப்பின போதும், உங்களை காயப்படுத்தக்கூடிய எத்தனையோ காரியங்கள் நடந்த பொழுதும் கர்த்தர் கரம் நம்மோடு இருந்து நம்மை ஆச்சரியமாய் நடத்தி வந்தது. ஆகையினால நீங்கள் ஆண்டவரை நன்றி உள்ள இருதயத்தோடு துதித்து ஸ்தோத்தரித்து அவர் நாமத்திற்கு எப்போதும் மகிமை செலுத்துவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு அதை தெரிவித்து உங்களுக்காக ஜெபிக்கும்படி நான் விரும்புகிறேன். அது ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை யார் யாரை பார்த்து சொன்னதுன்னா, மோவாபிய பெண்ணாகிய ரூத்தை பார்த்து போவாஸ் என்கிற ஒரு சகோதரன் சொல்லுகிற ஒரு காரியம். இஸ்ரவேலின் கர்த்தராகிய தேவனுடைய செட்டைகளின் கீழே வந்து அடைக்கலமாய் வந்திருக்கிற உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த ரூத் தன் கணவரை இழந்து போன நிலைமையிலே, தன்னுடைய சொந்தங்களை இழந்து போன நிலைமையிலே, தன்னுடைய பூர்வீகத்தை இழந்து போன நிலைமையிலே, எல்லாவற்றையும் தொலைத்து ஒரு வெறும் நடைபெணமாய் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே வருகிறார். தன்னுடைய மாமியாரோடு கூட ஒரு தனி மரமாய் நிற்கிறார். ஆனால் அவளுக்கு ஒரே ஒரு காரியம் மட்டும் இருந்தது. உன் ஜனம் என்னுடைய ஜனம், உன் தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தரை தன்னுடைய தேவனாய் அந்த புறஜாதி பெண் ஏற்றுக்கொண்டாள். அவரை அடைக்கலமாய் பற்றி கொண்டாள். அவருடைய பாதத்தில் தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க அவள் ஆயத்தமாய் இருந்தாள். ஆகையால் தான் போவாஸ் சொல்லுகிறார், கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட ரூத்தை போல எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில் நாம் நிற்கலாம். அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாத கேள்விக்குறியோடு நிற்கலாம். அதில் என்றைக்கு நீங்கள் அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்துட்டீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் தரப்போகிறார். நீங்க தேவ கரத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உடைய செட்டைகளின் நிழலிலே, அந்த செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற நிறைவான பலனை தந்து எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ரூத்தை எப்படி ஆசீர்வதித்தாரோ அப்படியே உங்களையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உன்னதமானவருடைய அந்த நிழல், அவருடைய செட்டைகள் நிழல்ல எங்களுக்கு அடைக்கலம் உண்டு. என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் தேடுகிற அடைக்கலம் அவருடைய செட்டைகளின் நிழல்ல இருக்கிறது. அவருடைய செட்டைகள் நிழலிலே ஆரோக்கியம் இருக்கிறது என்று மல்கியா எழுதுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவரை நம்பி அவருடைய செட்டைகளுக்கு கீழே நாம் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிறைவான பலன் கிடைக்கிறது, அடைக்கலம் கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது. உபாகமம் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கழுகு தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளின் மேல் அவர்களை சுமந்து கொண்டு போகிறது போல உங்களை சுமந்து கொண்டு வந்த தேவன். அந்த செட்டைகள் நம்மை சுமக்கும். நம்ம ஆராதிக்கிற தேவனுடைய செட்டைகள் நம்மை சுமக்கும். அந்த செட்டைகளுடைய மறைவிலே, அந்த செட்டைகளுடைய நிழலிலே நமக்கு பாதுகாப்பு உண்டு. தீங்கு நாட்களில் அந்த செட்டைகளுக்குள்ளே நம்மை ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கை அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிறீங்களா? அந்த செட்டைகள் எனக்கு போதும்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எப்படி ரூத்துடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லாத அந்த நிலைமை மாறி கர்த்தர் ஒரு நல்ல சுதந்திரவாளியை கொடுத்து அவள் சந்ததியை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் படைத்த இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுலே நீங்க முடியாத ஒரு இடத்துல ரூத்தை கர்த்தர் வைத்தது போல எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் இருந்த ரூத்துக்கு அவருடைய செட்டைகள் நிழலில் இருந்த அடைக்கலம் அவருக்கு நிறைவான பலனை கொடுத்து அந்த சகோதரியை ஆசீர்வதித்தது போல நீங்க எல்லாவற்றையும் இழந்திருக்கலாம். ஆனால் அவருடைய செட்டைகளின் அடைக்கலம் தேடி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு நிறைவான பலனை கொடுத்து, பாதுகாப்பை கொடுத்து, உயர பறக்கிற அனுபவத்தை கொடுத்து, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆரோக்கியத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி அந்த தேவனுடைய செட்டைகளுக்குள்ளே அந்த அடைக்கலத்தை தேடி வந்த உங்களுக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை நீங்கள் காண போறீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு நிறைவான பலன், உங்கள் ஊழியத்தில் ஒரு நிறைவான பலன், உங்கள் வியாபாரத்தில் ஒரு நிறைவான பலன், உங்கள் வேலையில் ஒரு நிறைவான பலன், உங்கள் பிள்ளைகள் காரியத்தில் ஒரு நிறைவான பலனை நீங்கள் கண்டு ஆண்டவரை துதிக்க போறீங்க. விசுவாசத்தோடு என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கரம் உங்களோடு கூட இருக்கும். அவர் செட்டைகளின் மறைவு எப்போதும் உங்களோடு கூட இருக்கும், என்னோடு கூட இருக்கும். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் பா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழே வந்து எங்களுக்கு ஆண்டவரே அடைக்கலமாய் வந்த எங்களுக்கு நிறைவான பலன் உண்டுன்னு சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தையின்படி எங்களை நடத்தும், நிறைவான பலனை தந்த ஆசீர்வதியும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.